வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, புத்தளம் இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் வவுனியா, அனுராதபுரம், திருகோணமலை மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு மாகாணங்களை பொறுத்தவரை கொழும்பு, கோட்டை, ரத்னபுரி, மேலும் பெந்தோட்டை, களுத்துறை, அவிசாவளை இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் இன்று மாலை நேரங்களில் திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ரத்தினபுரி, தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஹம்மந்தோட்ட தெற்கு பகுதியை விட வடக்கு பகுதி, கிழக்கு பகுதியை விட வடக்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை நேரங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் இரண்டாம் தேதி. நாளை அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலான நாட்கள் யாழ்ப்பாணம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு நாட்கள் மாலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை அக்டோபர் மூன்றாம் தேதி திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் வவுனியா, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் மூன்றாம் தேதி. மேலும் காலை நேரங்களில் மேற்கு மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் மூன்றாம் தேதி. அக்டோபர் நான்காம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு இலங்கையில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைத்தாலும் மேற்கு பகுதி ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் மூ நான்காம் தேதி அதிகாலை நேரங்களில். மேலும் உள் மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் நான்கை விட அக்டோபர் ஐந்து ஆறு தேதிகள் மேலும் பரப்பில் அதிகரிக்கும். அக்டோபர் ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் அதிக கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அக்டோபர் ஆறாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காலை நேரங்களிலும் கூடுதலான மழைப்பொழிவு, மாலை நேரங்களிலும் கூடுதலான மழைப்பொழிவு. வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் யாழ்ப்பாணத்துக்கு காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் ஆறாம் தேதிக்கு பிறகு மாலை நேரங்களிலும் யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் பெரிதாக காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா மேலும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.